ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மணி வந்து ஆறரை ஆகுது. நம்ம ஆடுங்கள்லாம் விடிய விடிய தீனியை சாப்பிட்டுட்டு விடிஞ்சதுக்கப்புறம் போய் ரெஸ்ட் எடுக்க போகிறாங்க. நம்ம அந்த கூண்டு இருக்கு இல்லையா, அது ஃபுல்லாக நல்லா குச்சால அழுத்தி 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 கள்ளக்குடி கொண்டாந்து வச்சுருந்தாங்க மணிமேகலை. அது எல்லாத்தையும் தின்னு முடிச்சாச்சு, கூண்டே காலியாயிடுச்சு. இப்போ வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ஒவ்வொருத்தங்களாக போய் படுக்க போகிறாங்க. விடிய விடிய எதுவுமே தூங்கலை, எல்லாம் தின்னுட்டு தான் இருந்தது. அது நம்ம உடுக்க இருக்குது பாருங்கள், எப்போல்லாம் லைட் அடித்து பார்க்குறோமோ அப்போல்லாம் தீனி தின்னுட்டே தான் இருந்துச்சு. இப்போ வந்து தூங்குற நேரம் போல இருக்குது. ஒவ்வொருத்தங்களாக வந்து தண்ணி குடிச்சிட்டு போய் படுக்கிறதுக்கு போயிட்டுருக்காங்க. எல்லாரும் ஒவ்வொருத்தங்களாக வந்து அவங்கவுங்க நிழலை பார்த்து நல்லா ஹாயாக படுத்தாச்சுப்பா. அதுவும் நல்லா காலெல்லாம் பரப்பிக்கிட்டு நல்லா ஹாயாக படுத்தாச்சு. மணி வந்து எட்டரை ஆகுது. நம்ம கொட்டாயை கூட்டி ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சு. இப்போ வந்து மணிமேகலையை வந்து வர சொல்லியிருக்கோம். அவங்க தான் வந்து கொட்டா கூட்ட போகிறாங்க. நமக்கு வயல்லையும் வந்து வேலை நடந்துகிட்ருக்கு. கள்ளக்குடி கிண்டி விட்டுட்ருக்காங்க, கடல ஆயிறாங்க, கொடி இருக்கிறாங்க. அப்புறம் சாயந்தரம் இன்றைக்கி குழி போடணும், இத்தனை வேலையும் இருக்குது. அடுத்தது கல்லையும் காய வைக்கணும். நம்ம நம்ம வீட்டுக்கிட்ட வந்து கல்லையும் காய வைக்கணும். இவ்வளோ வேலையும் இருக்குது. கொட்டாயை வந்து எட்டி பார்த்ததும் ஒரு பயம் வந்துச்சு பாருங்கள். அப்படி ஒரு சொறுசொறுப்பு. என்னடா எல்லாரும் இப்போ தானே நல்லா தானே மெஞ்சிட்டு இருந்துச்சு, அதுக்காட்டியும் என்னாச்சு இப்படி படுத்து கிடக்குதுங்களேன்னு ஒரு பயம். எல்லாம் கோடு மாடாக படுத்து கிடக்குப்பா. வயிறுலாம் ஃபுல்லு ஃபுல்லாக இருக்குது, மூச்சு விடுதுங்களா இல்லையாங்கிறதே தெரியல. எனக்கு என்னான்னு காலை பரப்பிக்கிட்டு ஏதோ ஒரு பக்கம் காலை இழுத்துட்டு கிடக்கு, தலை ஒரு பக்கம் இழுத்துட்டு கிடக்கு, அப்படி தூங்குதுங்க கோடு மாடா. நம்ம மயிலை பாருங்க எப்படி தூங்குதுன்னு. இதில் இன்னொரு சோகமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தடவை வந்து குட்டி போட்டானுங்க இல்லையா, பத்தொம்போது குட்டி கிட்டத்தட்ட போட்டானுங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு குட்டி கிட்டத்தட்ட இறந்துட்டானுங்கப்பா. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடுக்க இருக்கு இல்லையா, இது இருக்கு இல்லையா, அது வந்து மூணு குட்டி போட்டுருந்துச்சு. அந்த மூணு குட்டியில் ஒரு குட்டி இறந்து போயிட்டான். நம்ம மயில் மூணு குட்டி போட்டுருந்துச்சு. மூணு குட்டியில் ரெண்டு பேர் தான் இருக்கானுங்க, ஒரு குட்டி இறந்து போச்சு. அதுமாரி நம்ம தாலாட்டு புள்ள வந்து ஒருத்தன் இறந்து போயிட்டான். நம்ம அலமேலு புள்ள ஒருத்தன் இறந்து போயிட்டான். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஆடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்ம அலாட்டை பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்குன்னே சொல்லுவாங்க. இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் கூட அலாட்டை காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. இது இருக்குது பாருங்கப்பா அலாட்டு. இது வந்து போன தடவை மூணு குட்டி போட்டுருந்துச்சு, இந்த தடவையும் மூணு குட்டி போட்டுருந்துச்சு. போன தடவை மூணு கெடா குட்டியாக போட்டுருந்துச்சு, இந்த தடவை ரெண்டு பொட்டைக்குட்டி ஒரு கெடா குட்டி போட்டுருந்துச்சு. சின்ன போது குட்டியாக இருப்போம் பார்த்தீங்களா, அவன் வந்து இறந்து போயிட்டான். நிறையா ஆடு வந்து கவனிக்க முடியாமலே இறந்து போச்சுப்பா குட்டியெல்லாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. எல்லா வேலையும் நானே பார்த்துக்கிட்டதுனால என்னால் ஒழுங்காக பராமரிக்க முடியல. வீட்டு வேலை, வயல் வேலை, ஆடு எல்லாத்தையும் வந்து பராமரிக்கிறதுக்கு முடியாமல் இந்த வருஷம் குட்டியோட இறப்பு வந்து பார்த்திங்கன்னா நிறையவே, அதாவது இத்தனை வருஷத்தில் இல்லாத ஒரு இறப்பு விகிதம்னு பார்த்திங்கன்னா இந்த வருஷம் ரொம்பவே, அதான் ஒரே ஆள் சமாளிக்க முடியல, வேறு ஒரு காரணமும் இல்லை. நம்ம தாலாட்டு என்னன்னு தெரியல, ரொம்ப சோகமாக இருக்குது. இதுக்கெலாம் ரொம்ப வயசாயிடுச்சுப்பா, அதனால் மூச்சு வாங்குது அதுங்களுக்கெல்லாம். நம்ம அலமேல பாருங்கள், இதை பார்த்து தான்ப்பா நான் பயந்தே போயிட்டேன். இதுன்னு இல்லை, நம்ம மயில், காளையன் எல்லாத்தையுமே பார்த்து இந்த நட பயந்துட்டேன். அதுவும் அலமேல பார்த்து தான் ஃபஸ்ட்டு பயந்தேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா எப்படி படுத்துருக்கு பாருங்கள், ஆடாமல் அசையாமல் அப்படியே படுத்துருக்கா, மூச்சு விடுதா இல்லையான்னு தெரியல, வயிறும் பெருசாக இருக்குது. அடுத்தது இந்த தரையெல்லாம் பார்த்தீங்கன்னா காலை ஆட்டி ஆட்டி வச்ச மாதிரியே இருக்குது.
அதாவது கால்லாம் வெட்டி வெட்டி இழுத்தா எப்படி இருக்கும் அது போலவே இருந்துச்சு. வந்து பார்த்தா நல்லா சுகமாக தூங்கிட்டுருக்கு. அலமேலுன்னு கூப்பிட்றோம், துடிச்சு பிடிச்சி எழுந்திரிக்குது. இது மட்டும் கிடையாது, நம்ம காளையன் மயில் எல்லாம் கோடு மாடாக தூங்குச்சு காலையில். இது இதோட புள்ள இறந்ததுலேருந்து இது வந்து ரொம்ப ரொம்ப டல்லாயிடுச்சு. அப்படியே பாவமாகவே இருக்குது எந்த நேரம் பார்த்தாலும். நம்ம காளையனை பாருங்கள் எப்படி தூங்குறாருன்னு. இவரும் இப்படி தான் தூங்குறாரு, நம்ம மயிலும் இப்படி தான் தூங்குறாங்க. ஒருத்தவங்க கமெண்டில் கேட்டிருந்தாங்கப்பா, மாப்பிள்ளை கிடா எது, அதாவது பண்ணைக்கு இப்போ உள்ள மாப்பிள்ளை கிடா எது வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நம்ம வந்து இந்த கருப்பு காளையனும் இன்னொன்று வந்து நெத்தி வெள்ளை பிள்ளை அலாட்டு கலரில் ஒன்று இருக்கும் இல்லையா, கொஞ்சம் சிகப்பாக இருப்பான். அவனை வந்து நான் அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். ரெண்டு கிடா வந்து வச்சுருக்குறோம்ப்பா. எப்படி தூங்கத்தை பாருங்க, நம்ம மயில் எப்படி தூங்கத்தை பாருங்க. இவங்கெல்லாம் நான் கொட்டாய்க்கு வந்து தொட்டு ஏந்திரிச்சாங்க, முழிச்சாங்க. எல்லாருமே வயிறு ஃபுல் ஃபுல்லாக இருக்குது, ஆடாமல் அசையாமல் அப்படியே படுத்துருக்கு. மூச்சு விடுதா இல்லையான்னு தெரியாமல் கூட இருந்துச்சு. வந்ததுக்கப்புறம் தான் சொறி அதெல்லாம் நடக்குது. இந்த சைடு வந்து கூட்டிட்டாங்க, இன்னொரு சைடு கூட்டிகிட்டு இருக்காங்க. நமக்கு வந்து வயலுக்கு போகிற வேலை இருக்குது, வயலுக்கு போயிட்டு வந்து பார்ப்போம். வயலில் வந்து கடலை எடுத்துகிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு தான் நம்ம டீ எடுத்துகிட்டு போகிறோம். இந்த மொத கொல்லை ஆஞ்சி முடிச்சாச்சு. கள்ளக்குடி வந்து திரைக்கணும், இதை வந்து காய வைக்கணும். காய வச்சதுக்கப்புறம் தான் வந்து நம்ம டிராக்டரால் ரோல் பண்ணி கொண்டு வந்து வைக்கலாம். கத்திரி கண்ணுக்கு கூட தண்ணி விடலப்பா, ஏன்னா மழை மழை மழைன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. நம்ம இதுக்கு தண்ணி விட்டோம்னா கள்ளக்கொல்லைக்கு தான் வந்து இந்த ஓதங்காக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, தண்ணிலாம் வந்து வடியும். அதனால தான் கள்ளக்கொல்லைலாம் வீணாக போயிடுமே, சமயத்தில் மழை கிழ பெஞ்சுனா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து தண்ணி விடாமலே வச்சுருக்கோம். எப்பயுமே தண்ணி விட்டு தான் காய் பறிப்போம், தண்ணி விடாமல் வச்சுருக்கோம். மழை மழைன்னு சொல்லிட்டு இருக்காங்கன்ட்டு. நம்மளும் டீ கொண்டாந்து கொடுத்தாச்சு. எல்லாம் டீ குடிச்சிட்ருக்காங்க. இங்கெல்லாம் எங்கள் ஊர்லலாம் இப்படி தான்ப்பா கல்லாய்வாங்க. சில பேர் கொடை கட்டிப்பாங்க, சில பேர் குச்சியை ஒரு மூணு கட்டி வச்சு அது மேலே கள்ளக்கொடியை தூக்கி வச்சு நயல் வந்து வச்சுப்பாங்க. சில பேர் வந்து அதையும் பார்க்க மாட்டாங்க, தலையில் வந்து துண்டை போட்டுக்கிட்டு எனக்கு என்னான்னு வெயிலில் உட்காந்து ஆஞ்சி கொட்டிடுவாங்க. இப்போ எல்லாம் ஒரே இடத்துக்கு வந்து டீ குடிக்க போகிறாங்க. நம்மளும் வந்து வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். இதில் இன்னும் நிறைய பேர்லாம் வந்து உள்ளூரில் ஆஞ்சவங்க அவங்கெல்லாம் வந்து வீட்டுக்கு போயிட்டாங்க வெய்ய தாங்கலன்னு சொல்லிட்டு. இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் வெளியூர். எல்லாருக்குமே கஷ்டம்தான், அவங்கவுங்களும் கல்லைக்கு ஆசைப்பட்டு வந்துடுறாங்க. வெயிலும் நல்ல வெயில், என்ன தான் வெயில் அடித்தாலும் சரி, இந்த பன்னெண்டரை மணிக்கு மேலே ஒன்றரை மணிக்குள்ளார அவங்களுக்கு டீ குடிக்கலைன்னா சுறுசுறுப்பு வரவே வராது. அது எனக்குமே சரி, அந்த டயத்தில் வந்து டீ குடித்தா தான் கொஞ்சம் எனர்ஜியாக இருக்கும். என்ன வெயில் அடித்தாலும் சரி, அந்த நேரத்துக்கு டீ தான் சுட சுட டீ இருக்கணும். இல்லைன்னா தலையை வலிக்க ஆரம்பிச்சிடும், அப்புறம் வேலையே ஓடாது. அதனால் எதுவாக இருந்தாலும் எப்படி இருந்தாலும் டீயை வந்து குடிச்சிடுறது அந்த நேரத்துக்கு. நம்மளும் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். போகும்போது ரெண்டு கள்ளக்குடி எடுத்துகிட்டு போகிறோம், பச்சை கடலை. போகும்போதே தின்னுக்கிட்டே போகிறது, அதுக்காக தான். கடலைங்கிறது கொஞ்சம் சீசன் பயிர் தானே, அதனால் கிடைக்கும் போதெல்லாம் வந்து கடலையை மட்டும் நான் சாப்பிட்ருவேன்ப்பா எப்பயுமே. ஒரு ஒரு செடி ரெண்டு செடி எடுத்துகிட்டு போய் கடலை இருக்கிற வரைக்கும் நம்மக்கிட்ட கடலை வந்து ஆயிர வரைக்கும் சாப்பிட்ருவேன். ரெண்டு கடலக்கொடி எடுத்துகிட்டு போய் சாப்பிட்றது உடம்புக்கு நல்லது தானே. பச்சைக்கடலை வந்து எப்பயுமே கிடைக்காது. அதனால் வந்து தாராளமாக சாப்பிட்லாம். இந்த கொல்லை வந்து இன்றைக்கி முடிஞ்சிடும்.
வடையவா?
அடுத்தது வந்து தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னொரு கொல்லை, இன்னும் ரெண்டு கொல்லை வந்து இழுக்க வேண்டியது இருக்குது. அது இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் வந்து முடிஞ்சிடும். இந்த சின்ன கொல்லையை முடிச்சுட்டு தான் அந்தாண்ட வந்து போயிருக்காங்க. இதில் வந்து சொச்சம் கலந்தது எல்லாம் ஆஞ்சி கடலையை வந்து அப்படி அப்படியே வச்சுருக்காங்க. எல்லாத்தையும் ஒத்தனையாக எடுத்துகிட்டு போய் தான் சாயந்தரமாக தான் கொட்டுவாங்க. இந்த கொல்லை வந்து பாதி கொல்லை முடிஞ்சிச்சு. நம்ம வீட்டுக்கு போவோம். செருப்பு எப்போ பிச்சுக்குங்கிறது தெரியல. இந்த சேட்டை இருக்குது பாருங்கள், என் செருப்பையும் பிச்சு எடுத்துச்சு, அவங்க செருப்பையும் பிச்சு எடுத்துச்சு. லவோண்டு ஒட்டிக்கிட்டு இருக்குது. அதை வச்சு தான் காலத்தை ஓட்டிகிட்ருக்கேன் ரொம்ப நாளாக. வெளியில் போகிறதுக்கு முடியல, ஒரு செருப்பு எடுக்கிறதுக்கு முடியல, வேறு ஒன்றும் இல்லை. நம்மளும் வீட்டுக்கு வந்தாச்சு. மணிமேல வந்து கொட்டாயை சுத்தம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி கூலி போட்டு கடலையை கொண்டு வந்து படுதாவில் தான் கொட்டி ஆகணும். அதுக்காக தான் நம்ம பொங்கலுக்கு க்ளீன் பண்ணி வேஸ்ட்டான பொருள்லாம் கொண்டு கொட்டாயில் போட்டோம். அதுதான் இப்போ வந்து முளைக்கு முளை கிடக்கு. அதுதான் வந்து சுத்தம் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த ஒரு குட்டி வேறு கிடக்குப்பா, ஒரு நாலஞ்சு குட்டி வேறு இருக்குதுங்க. அது எங்கே பார்த்தாலும் அசிங்கம் பண்ணி வைக்குதுங்க. அதை வேற அள்ள வேண்டியதாக இருக்குது. எல்லாத்தையும் கூட்டி கீட்டி சுத்தம் பண்ணி ஒரு வழியாக அள்ளி முடிச்சாச்சுப்பா. முடித்து படுதாவையும் கொட்டி நம்ம கல்லையும் கொண்டு வந்து கொட்டணும். கூலி அளந்துட்டு வந்து தான் கல்லை கொட்டணும். படுதா வந்து காய வச்சுருக்கோம். கள்ளக்குடியை கொண்டு வந்து இங்கே வைக்கிறதுக்கே பயமாக இருக்குது. ஏன்னா போன வருஷம் கொண்டு வந்து இங்கே வச்சு ஏகப்பட்ட பாம்பு. அதில் அந்த எலி வந்து அந்த கள்ளக்குடியை திங்கிறதுக்காக வருதா, அந்த எலியை பிடிக்கிறதுக்கு பாம்பு வருதா. பாம்புனா விஷ பாம்பாக தான் இருக்குது. எல்லாமே அடிக்க முடியாத சைஸில் இருக்குது ஒவ்வொன்றும். டிஸ்கவரி சேனலில் பார்க்குற மாதிரி இருக்குது. அந்த கண்ணாடி விரியன், கட்டு விரியன், நல்ல பாம்பு, நாகப்பாம்பு, கருநாகம் எல்லாம் கிடக்கு இதில். க கள்ளக்கட்டு கொண்டு வந்து வச்சிட்டோம்னா வேறு வழி இல்லை. வீட்டுக்கிட்ட கொண்டு வந்து வைக்கிறது தான் கொஞ்சம் பயமாக இருக்குது. எப்படி வச்சாலும் என் பாம்பு தான்ப்பா வருது கள்ளக்குடிக்கு மட்டும், ஏன்னு தெரியல. இப்போ திரும்பவும் வந்து வயலுக்கு தான் போகிறோம், கூலி இறக்க போகிறோம். இங்கே பாருங்கள், எல்லா சைடும் மழை வந்த வந்தன்னு இருக்குது, பயங்கரமாக இருக்குது. கல்லெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பல ஊர் சனங்க வந்து ஆய்வாங்க. எல்லாருக்குமே ஃபோன் வர ஆரம்பிச்சிச்சு. இங்கே வந்து சோன்னு மழை பெய்யுதா, அங்கே மழை பெய்யுதா, இங்கே சோன்னு மழை பெய்யுதா, அங்கே மழை பெய்யுதான்னு சொல்லிட்டு எல்லா ஃபோன்லேயும் ஃபோன் வந்தாலே அடுத்த கேள்வி கேட்குறது என்னென்னா, அங்கே மழை பெய்யுதா அப்படின்னு தான் கேட்குறாங்க. எங்களுக்கெல்லாம் ஒரே சொர சொரப்பு வேறு தாங்கலை. என்னடா இது எங்கே பார்த்தாலும் மழை பெய்யுதுங்கிறாங்களே, என்ன பண்ணுறது, இவ்வளோ கடல கடைக்கே கூலி போடணுமே அப்படின்னு ஒரு பயம் வேறு வந்துடுச்சு. கல்லையை கொட்டுறதுக்கு வரவங்கெல்லாம் பக்கத்தில் மழை பெய்யுது, இங்கே மழை பெய்யுது, அங்கே மழை பெய்யுதுன்னு சொல்லிக்கிட்டே கிடந்தாங்க. மழை வருது மழை வருதுன்னே சீக்கிரம் சீக்கிரம் எல்லாத்தையும் குழியெல்லாம் அளந்து கொண்டு நம்ம டிராக்டரில் தான் கொட்டிக்கிட்டு இருக்கோம். மூட்டை பிடிக்கல, அப்படியே டிப்பரில் கொட்டி அப்படியே வீட்டில் கொண்டு படுதாவில் டிப்பரை வந்து சாய்ச்சி விட்டோம்னா இறங்கிடும். நம்ம எப்படியோ மழைக்கு முன்னாடி கல்லையை கொண்டு வந்து கொட்டியாச்சுப்பா வீட்டில். ஆனால் நைட்டு ஏழாயிடுச்சு. எப்படியோ கொண்டாந்து சேர்த்தாச்சு நல்லபடியாக.
நம்ம ஷார்ட்ஸில் கூட போட்டிருந்தோம் மழை வர மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்பயும் வந்து மானம் மூடிக்கிட்டு தான் இருக்குது, மப்பு இருக்குது. எப்போ மழை வருங்கிறது தெரில. இதுங்க ஏகப்பட்ட இடத்துல கழிஞ்சு வச்சுருக்கு. அதெல்லாம் சுத்தம் பண்ணி அள்ளிட்டு தான் நம்ம கடலையை காய வைக்கணும். எல்லாம் கடலக்கொடியை சாப்பிட்டுட்டு ஜம்முன்னு வந்து காலையிலேயே ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. விடிய விடிய சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. நேற்று கூட்டின கொட்டா பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. என்னவோ சுத்தமாக வச்சுருக்கானுங்க. எல்லாம் விடிய விடிய கடல கொல்லையிலே இருந்தால் இங்கே என்னத்த சாணி போடுவானுங்க. எல்லாம் அங்கேயே கிடக்கு சார். அதாவது அங்கேயே புழுக்கையெல்லாம் போட்டானுங்க போல இருக்குது. கொட்டா வந்து நீட்டாக தான் இருக்குது. இப்போ கூட்டின மாதிரியே இருக்குது. ஏன் தாளட்டு தங்கம் கம்முன்னு படுத்துருக்கே? ஆ ஏண்டி தங்கம் சோகமா? ம் சோகமா பட்டுக்கு சோகமா? அம்மா செஞ்சுட்டுமா? என்னமோ என் தங்கம் சோகமாகவே இருக்குது. உனக்கு என்னடா? உங்கள் அம்மா எங்கடா? உங்கள் அம்மா எங்கே? இங்கே வா. அம்மா எங்கே போச்சு? எங்கே போச்சு அம்மா? காணுமா? தேடு தேடு. இதோ படுத்துருக்கு பாருங்க தனியாக ஜம்முன்னு. அது கூட இல்லடி. உடுக்க புள்ளையா நீனு? ரைட்டு. ம் என்னம்மா நீ என்ன சொ கொஞ்சிக்கிட்டு நீ வேற எங்கேயோ பேசிகிட்டு இருக்க? கொஞ்சிறது என்ன பேசுறது, வேற எங்கேயும் பேசுகிற? என்ன பழக்கம் அது? ம் என் தங்கத்து கண்ணில் என்ன தண்ணிலாம் வருது? ஏன்டி தண்ணிலாம் வருது? ஐயோ புள்ள ஏதோ சோகத்தில் இருக்கே. தங்கப்பிள்ளை தங்கப்பிள்ளை பார்க்குது வருங்களேன். என்ன சோகம் என் தங்கத்துக்கு? இங்கே வாங்க, இங்கே வாங்க, அம்மாட்ட வாங்க, அம்மா கிட்ட காட்டுங்க. ம் உங்காட்டி தங்கம் என்ன சோகம்? ம் சோஞ்சு இல்லைன்னு கோவமா, இல்லை கொஞ்சிலன்னு கோவமா? ம் ரொம்ப நாளாச்சு என் தங்கத்தெல்லாம் பார்த்து. வயலில் வேலை இருந்துகிட்ருக்குடி தங்கம். ம் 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 ஹரிகிதா ஹரிகிதா. ம் ம் வெளியில் மேயறதுக்கு போகணுமா? ம்.